அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தமிழ் வருட பிறப்பு அன்று இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்க மறக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது தமிழ் வருட பிறப்பு, சித்திரை ஒன்று. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில் திங்கட்கிழமையில் இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது வருது. இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து விசுவாவசு வருடம் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. இது என்ன அப்படின்னா சூரியனை ஆதிக்கம் கொண்ட தமிழ் வருட பிறப்பாக நம்மளுக்கு அமைகிறது. இந்த சூரியனுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம் வாழ்க்கையில் வசந்தங்கள் வீசும். அதிலேயும் திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களே இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று நம்ம எல்லாருமே கனி காணுதல் அப்படிங்கிறத செய்வோம். மா, பலா, வாழை வச்சு நாணயங்கள், நகைகள், பணம் வச்சு நம்ம வந்து கனி காணுதல் அப்படிங்கிறத பண்ணுவோம். ஒரு தாம்பழ தட்டு எடுத்து மா, பலா, வாழை, ஒரு எலும்புச்சம்பளம், பூவு, நகை, பணம், நாணயங்கள், சில பேர் இன்னுமே துவரம்பருப்பு, சர்க்கரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சரிசி இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு என்னென்ன வச்சு நீங்க வழிபாடு செய்யணும், கனி காணுதல்ல நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா குறிப்பாக இன்னொரு பொருளை நாம தமிழ் வருட பிறப்பு அன்று நம்ம வாங்க வேண்டும். அதிலேயும் இந்த வருடம் அப்படிங்கிறது விஸ்வாவசு வருடம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது சூரியனை ஆதிக்கம் கொண்ட மாதம். இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று சூரிய நமஸ்காரம் காலையில எல்லாருமே பண்ணுவது. இந்த ஆதித்த பகவானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சூரியன் எப்படி பிரகாசமாக ஒளிர்கிறதோ அதே மாதிரி நம் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்முடைய முன்னோர்கள் இத வந்து ஒரு வழக்கமாகவே வச்சிருந்தாங்க. காலையில எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா அது நாளடைவுல என்ன ஆயிருச்சு, இப்ப இருக்கிற காலகட்டத்துல காலையில எழுந்திருச்ச உடனே சூரியனை பார்த்து நடு ரோட்ல நின்னு கும்பிட்டா போறவன் வர்றவெல்லாம் நம்மளை என்னப்பா என்ன நினைப்பான் பார்த்து அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டேவும் இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத ஒண்ணு நம்ம செய்யறதையே மறந்துட்டோம். ஆனா இந்த வருடம் ஆதித்த பகவானின் ஆதிக்கம் கொண்ட மாதமாக இருக்குது. அதாவது வருடம் முழுவதுமே அது அப்படிதான் அமைஞ்சிருக்குது. அப்ப கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு சூரியனை பார்த்து ஒரு ஆறுல இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள சூரிய வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று பல பொருட்களை வாங்கலாம். அதாவது மங்களகரமான பொருட்களை நாம வாங்கலாம். அதுல மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை.
ஏன் நான் கோதுமை வாங்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஆதித்த பகவான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடம் நம்மளுக்கு விசுவாவசு வருடம். இது வந்து சூரிய பகவானை ஆதிக்கம் கொண்ட வருடம். அப்ப சூரிய பகவானுக்கு பிடித்த தானியம் என்ன அப்படின்னா உகந்த தானியம் கோதுமை. இந்த கோதுமை ஒரு அரை கிலோ ஒரு கிலோ எது உங்களுக்கு உங்களால வாங்க முடியுமோ உங்க வசதிக்கு ஏற்ப அதை வாங்கி வீட்டுல வைங்க. நீங்க பல பொருட்கள் வாங்கலாம். நம்ம துவரம் பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள் வாங்கிக்கலாம். நகை வாங்க எனக்கு வசதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நகை வாங்குங்க. அதே மாதிரி துணி, புத்தம் புது ஆடைகள் நீங்க வாங்குறதற்கு வசதி இருக்குது அப்படின்னா வாங்கிக்கோங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கணும். உடனே நகை வாங்கினா ரொம்ப நல்லது, நகை சேரும்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதற்காக கடனை எல்லாம் வாங்கி நகை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கல்லுப்பு மஞ்சள் இதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இது வந்து எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான், அதை வாங்கிக்கலாம். அதோடு சேர்த்து இந்த கோதுமையும் நீங்க கண்டிப்பா நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். தமிழ் வருட பிறப்பு அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யுங்க. காலையில நீங்க கனி காணுதல்ல பண்றீங்க பாத்தீங்களா, மா பலா வாழை மூன்று பழங்கள் வச்சுக்கலாம். இல்ல ஐந்து ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க வச்சுக்கோங்க. ஒரு எலும்புச்சம்பழம் வச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, ஒரு கண்ணாடி பூ, மல்லிகை பூ, நல்ல வாசனை நிறைந்த பூக்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நிற பூக்கள் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதற்கு அடுத்தது நாணயங்கள், என்ன உங்ககிட்ட நகைகள், ஒரு சின்ன மோதிரம் தான் வச்சிருக்கிறோம், இல்ல ஒரு தோடு தான் வச்சிருக்கிறோம், பரவாயில்ல அதை வச்சுக்கோங்க. நிறைய நகை வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சுக்கலாம். அப்புறம் பணம் உங்களால எவ்வளவு வைக்க முடியுமோ அதை தட்டுல வச்சுட்டு அதற்கு முன்னாடி அந்த நீங்க தாம்பழத்துல வச்சிருக்கிற பொருள் எல்லாம் அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி கண்ணாடி ஒண்ணு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை பூஜை அறையில தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. பெட்ரூம்ல வச்சுக்கலாம், ஹால்ல பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கலாம். காலையில யார் ஒருவர் முதல்ல எந்திரிக்கிறீங்களோ காலையில கண்ணை திறக்காம எழுந்திருச்சு அந்த பொருளை வந்து தாம்பழத்தட்டுல நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இதை வந்து இன்றைய தினம் இரவே இதை வச்சிடணும். தூங்க போறதற்கு முன்னாடி இதையெல்லாம் ரெடி பண்ணி நீங்க வச்சுட்டு தூங்க போயிடணும். அப்போ இதை வச்சு முடிச்சு இதை நம்ம காலையில எழுந்திரிச்ச உடனே இதை பார்த்துட்டு தொட்டு கும்பிட்டு இந்த வருடம் முழுவதும் எனக்கு வசந்த கால ஒரு வருடமாக அமைய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அடுத்தது வந்து குளிச்சுட்டு வந்து அப்படியே இந்த தட்டை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி தீபமேத்தி வழிபாடுகள் செய்யுங்க. படையல் போட்டு வழிபாடு செய்யற பழக்கம் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று அறுசுவையும் சமைத்து படையல் போட்டு வழிபாடு செய்வாங்க. அதாவது மாங்காய் பச்சடி கண்டிப்பா இருக்கும், வேப்பம்பூ ரசம் இருக்கும், வந்து வாழைக்காய் பொரியல் இருக்கும், காரக்குழம்பு, சாம்பார், ரசம், இந்த மாதிரி வச்சு அறுசுவையும் வச்சு அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க. அது செய்யறவங்க மதியம் வந்து ஒண்ணுல இருந்து இரண்டு மணிக்குள்ளாக நீங்க இந்த படையல் போட்டு வழிபாடு செய்யறவங்க செய்து கொள்ளலாம். மிக மிக அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி இந்த தமிழ் வருட பிறப்பை நாம முறைப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வருடம் முழுவதும் பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். குறிப்பாகவே நான் தமிழ் மாதத்தின் முதல் நாள் வந்து சில மங்களகரமான பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்ப எல்லாருக்குமே தெரியும், பூ வாங்கணும், மஞ்சள், கல்லுப்பு, துவரம்பருப்பு, வெல்லம், இது எல்லாம் வாங்கலாம். ஏன்னா அன்றைய நாள் இதெல்லாம் வாங்குவது மிகச் சிறப்பானது. ஆனா மிக முக்கியமாக நாம வாங்குவது இந்த கோதுமை. நாளைய தினம் சூட்சமமான நாள்ல இந்த கோதுமையை வாங்குங்கள். ஆதித்த பகவானினுடைய ஆதிக்கம் இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால சூரிய பகவானினுடைய அருள் நம்மளுக்கு இருக்கும். சூரிய பகவானினுடைய அருள் இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். கண்டிப்பா நாளைய தினம் இந்த கோதுமையை வாங்கிக்கோங்க. இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், கோதுமை மாவு வாங்கலாமா இல்ல கோதுமை தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. கோதுமை மாவு அவங்க எப்படி கொண்டு வர்றாங்க, இல்ல அதுல முழு கோதுமை மாவு தான் இருக்குதா? இப்ப நிறைய கலப்படமெல்லாம் வருது. அதனால நீங்க கோதுமை தானியமாக வாங்குவது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.